Welcome to Sri samayal. இன்னைக்கு மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை தோல் எடுத்துட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மரவள்ளி கிழங்கை நல்லா துருவி எடுத்தாச்சு. ஒரு அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இட்லி பிளேட்டில் வச்சுடுங்க. இப்போ லட்டு மாதிரி பிடிச்சாச்சு. இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா மரவள்ளி கிழங்கு வெந்து வந்திருக்கு. இப்போ சூப்பரான மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடியாக இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.